இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆங்கில வருட ராசி பலன்கள். மிதுனம். புதுமைகளை உருவாக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியா பிறக்க இருக்கின்ற இந்த புது வருடத்தில் மிதுன ராசிக்கு உண்டான கிரக சஞ்சார நிலைகளினால் உருவாகப் போகும் பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். பலன்கள்: மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டாகும். புதிய வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான சூழல்கள் உண்டாகும். வழக்கு சம்பந்தமான விவகாரங்களில் வெற்றி கிடைக்கும். வேலையாட்களால் மேன்மை உண்டாகும். எதிர்பாராத செலவுகளால் நெருக்கடியான சூழல் உண்டாகும். வெளிவட்டார தொடர்புகள் விரிவடையும். தெய்வீக காரியங்களில் ஈடுபாடுகளுடன் செயல்படுவீர்கள். அரசு வழியில் ஆதரவுகள் உண்டாகும். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீர்கள். அலைச்சல் மிகுதியால் உணவு உண்பதில் காலதாமதம் ஏற்படலாம். கூட்டுத் தொழில் இருப்பவர்களுக்கு கூட்டாளிகளாலும் தொழிலாளர்களாலும் ஆதாயகரமான சூழல்கள் உண்டாகும். உத்தியோகஸ்திரர்கள் தடைபட்டு கொண்டிருந்த ஊதிய உயர்வுகள் சாதகமாகும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு திறமைக்கேற்ற பணி வாய்ப்புகள் சாதகமாகும். உடன் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்பு மகிழ்ச்சி அளிக்கும். புதிய பொறுப்புகள் மூலம் மதிப்புகள் மேம்படும். வெளியூர் மற்றும் வெளிநாடுகளுக்குச் சென்று பணிபுரிய விரும்புவோர்கள் சற்று கவனத்துடன் செயல்படவும். வியாபாரிகள் தொழில் சார்ந்த செயல்களில் விவேகத்துடன் செயல்படவும். வங்கி கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். புதிய நவீன கருவிகள் வாங்குவதில் சிந்தித்து செயல்படவும். வழக்கு சார்ந்த செயல்களில் சாதகமான சூழல்கள் உண்டாகும். வியாபாரம் குறித்த சிறு தூர பயண வாய்ப்புகள் சாதகமாகும். அரசு செயல்களில் எதிர்பார்த்த நன்மை கிடைக்கும். பெண்கள் எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். கணவரின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். பொருளாதார மேம்பாடுகளால் குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். பயணங்களால் புதுவிதமான அனுபவம் உண்டாகும். சொந்த பூமி, மனை வாங்குவதற்கான எண்ணங்கள் மேம்படும். வெளிவட்டாரத் தொடர்புகள் விரிவடையும். அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த ஆதரவுகள் கிடைக்கும். சக நண்பர்களின் ஆதரவு மற்றும் உதவிகள் கிடைக்கும். புதிய முயற்சிகளில் விவேகத்துடன் செயல்படவும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் சாதகமாகும். பணியில் அரசு அதிகாரிகளுக்கு பதவி உயர்விற்கான வாய்ப்புகள் உண்டாகும். கலைஞர்கள் கலைஞர்களுக்கு சாதகமான சூழல் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும்.
தடைப்பட்ட சில வாய்ப்புகள் சாதகமாக அமையும். புதிய முயற்சிகளுக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கவும் வரவுகளில் முன்னேற்றம் உண்டாகும். எதிர்காலம் குறித்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். மாணவர்கள் மாணவர்களுக்கு கல்வியில் எண்ணிய முன்னேற்றமும் நல்ல மதிப்பெண்களும் கிடைக்கும். ஆசிரியர்களின் ஆலோசனைகளால் மனதிற்கு தெளிவு பிறக்கும். நண்பர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தொழிற்கல்வி சம்பந்தமான படிப்புகளில் புதிய முயற்சிகளால் அனைவராலும் பாராட்டப்படுவீர்கள். நன்மைகள் இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் மிதுன ராசி அன்பர்கள் பொறுமையான பேச்சுகள் மூலம் சாதகமான சூழலை உண்டாக்குவீர்கள். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். கவனம் இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் மிதுன ராசி அன்பர்கள் பொருளாதாரத்தில் தனவரவில் சில தடங்கல்கள் ஏற்பட்டாலும் அதற்கான வருவாயும் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களிடம் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். வழிபாடுகள் புதன் கிழமைதோறும் பெருமாளை வழிபாடு செய்து வர உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதிய மனை சார்ந்த செயல்கள் கைகூடி வரும்.